குறிப்பா நம்ம கன்னிராசி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த கண்டச்சனியோடைய பாதிப்பு, இன்னொரு பக்கம் இவர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவின் பாதிப்பு. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய பிளஸ் பாயிண்ட் வந்து இவர்களுக்கு இவங்களுடைய ஒர்க் சம்பந்தமான விஷயங்களில் காட்டுகிறது. எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, 6ஆம் இடம்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல் 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமாகவும் 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமாகவும் வருகிறது. அப்போ 6ஆம் இடத்தில் அசுப கிரகங்கள் 3 கிரகங்கள் இங்கு தலைவிரித்து ஆடப் போகிறது. அது என்னென்னு பார்த்தோம்னா ராகு, சூரியன், செவ்வாய். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோம்னா ஈர்ப்பு, அட்ராக்ஷன், இது எல்லாமே அந்த இடத்துல ராகுவை பேக்கப் பண்ணிடுவாரு. இப்போ இது உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போட்டி தேர்வுகள்ல நீங்க உங்களுடைய திறமையை பூரணமாக வெளிப்படுத்துவீர்கள். இந்த இடத்துல பார்த்தோம்னா இது தர்ம கர்மாதிபதி யோகமாக வருகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவு. இந்த பதிவுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 3ஆம் தேதி வரை 5 கிரகங்களின் கூட்டணி கும்பராசியில் இருக்கிறது. நடுவுல சந்திரன் அங்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல 6 கிரகங்களின் கூட்டணியா. இந்த கூட்டணியின் தொடக்கத்தில் ராகு பகவான் ஏற்கனவே கும்பராசியில் தான் இருக்கிறார். முதலில் புதனும் சுக்கிரனும் அந்த இடத்தில் வந்து சேரப்போகிறார்கள். அப்போ இந்த புதனும் சுக்கிரனும் ராகுவிற்கு நட்பு கிரகம். சுக்கிரனை விரிவாக்கம் செய்தால், அதாவது ஒரு 100 சுக்கிரனை ஒன்றாக சேர்த்தால் அது அந்த ராகு என்ற கிரகத்திற்கு சமமாகிறது. இப்போ ராகுவை பற்றி எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஒரு விஷயத்தை இப்படித்தான் அடைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எப்படி வேண்டுமானாலும் அந்த விஷயத்தை நாம் அடைந்து விட வேண்டும், அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தூண்டக்கூடிய கிரகம். இது ஒரு காற்று ராசியில் கால புருஷனுக்கே பார்த்தோம் அப்படின்னா 3, 7, 11 கூட்டணி, இதெல்லாம் காம திரிகோணத்தை தூண்டக்கூடிய ஒரு கூட்டணியாக வருகிறது. பிறகு இந்த இடத்தில் சூரியன் செவ்வாய் வந்து சேர்ந்தாலும் இந்த குருவின் பார்வை இந்த இடத்திற்கு இருக்கிறது. அதனால் இந்த சூரியனும் செவ்வாயும் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸை, ஒரு இடைஞ்சலை இந்த இடத்தில் கிரியேட் செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதையும் தவிர இந்த கூட்டணியில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நிறைய பேர் இதனால் தூண்டப்பட போகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஆட்டக்காரனுக்கு எப்படி ஒரு மேடை கிடைக்கிறதோ, ஒரு கவிஞனுக்கு எப்படி ஒரு பேனா கிடைக்கிறதோ, அதை போல் ஒரு கிரகங்களை பற்றி பேசுவதற்கு இது ஒரு நல்ல தளம். இதை வந்து நம்ம ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா யதார்த்தமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டில் எடுத்து செல்வோம். யார் யாரை தூண்ட போகிறார்கள், எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் விவரமாக காண்போம். குறிப்பா நம்ம கன்னிராசி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த கண்டச்சனியோடைய பாதிப்பு, இன்னொரு பக்கம் இவர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவின் பாதிப்பு. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய பிளஸ் பாயிண்ட் வந்து இவர்களுக்கு இவங்களுடைய ஒர்க்கு சம்பந்தமான விஷயங்களில் காட்டுகிறது. எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, 6ஆம் இடம்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல் 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமாகவும் 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமாகவும் வருகிறது. அப்போ 6ஆம் இடத்தில் அசுப கிரகங்கள் 3 கிரகங்கள் இங்கு தலைவிரித்து ஆடப்போகிறது. அது என்னென்னு பார்த்தோம்னா ராகு, சூரியன், செவ்வாய். உபஜயஸ்தானங்களில் முதல் தரமான வெற்றியை அசுப கிரகங்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இந்த இடத்துல காலத்தின் கட்டாயம். அப்போ இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி வந்து இந்த இடத்தில் ராகுவை பலப்படுத்துகிறது. இதுல புதன்கிறவர் பிரமாதமான புத்தி கூர்மையையும், சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோம்னா ஈர்ப்பு, அட்ராக்ஷன், இது எல்லாமே அந்த இடத்துல ராகுவை பேக்கப் பண்ணிடுவாரு. இப்போ இது உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போட்டி தேர்வுகள்ல நீங்க உங்களுடைய திறமையை பூரணமாக வெளிப்படுத்துவீர்கள். இந்த இடத்துல பார்த்தோம்னா இது தர்ம கர்மாதிபதி யோகமாக வருகிறது. அப்போ உங்களை தொழில டெவலப்மெண்ட், ஜாப்ல இம்ப்ரூவ்மெண்ட், ஒர்க்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வருவது, நிறைய பேர் புது வேலை வாய்ப்பை தேடி காத்து கொண்டிருக்கிறேன், அந்த ஒரு காம்படிஷன் எக்ஸாமை நான் கிராக் பண்ணணும், அந்த இடத்தில் என் திறமையை நான் வெளியே காட்டிவிட்டால் எனக்கு ஒரு பெரிய பரிசு, எனக்கு ஒரு பெரிய இன்கிரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஆன்சைட்டு, அதன் மூலம் என்னை என்னால் நிலைநிறுத்தி கொள்ள முடியும், இப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த இடத்தில் உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா இந்த இடத்தை உங்களுக்கு 10ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். குறிப்பா பயணங்களினால் வெற்றி, சகோதரரால் வெற்றி, இடம் விற்று நமக்கு வர வேண்டிய ஆதாயம். இந்த இடத்துல சூரியனும் வந்து சேரப்போகிறார். ஏற்கனவே சொன்னது போல் வெளிநாட்டு பயணம், அரசாங்க வேலைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், அதனால் எனக்கு ஆதாயம். இந்த மாதிரி மேலும் மேலும் உங்களுக்கு ஆதாயம். முதல்ல இந்த கூட்டணியானது செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, வெற்றி இதெல்லாம் ஏற்படும். பிறகு ராகுவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது ராகு உங்களுக்கு ஒரு விஸ்வரூபமான வெற்றியை கண்டிப்பாக வாரி வழங்கித்தான் ஆக வேண்டும். பிறகு குருவின் நட்சத்திரம் பூரட்டாதியில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த வெற்றியும் இந்த சந்தோஷமும் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் போய் சேரும். இதனால் உங்களுக்கு பூரணமான பாக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது இந்த இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுடைய பாக்கியத்தை தான் பலப்படுத்துகிறார். மேலும் அங்காரகன் உங்களுடைய வெற்றியை பலப்படுத்துகிறார். சார், செவ்வாய்ங்கிறவர் வந்து எங்களுக்கு அஷ்டமாதிபதி, அவர் தானே சார் எட்டுக்குரியவராகவும் வருகிறார் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, அந்த இடத்துல எட்டாம் வீட்டுல நம்ம லக்னம் போட்டோம்னா எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டுக்கு 11ஆம் வீடு, இதுதான் 6-8 தொடர்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா தர்ம கர்மாதிபதி யோகம், குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் சொல்லப்படுகிறது. இது எல்லாமே உங்களுடைய ஒர்க்கு, ஜாபு, பிஸ்னஸ், தொழில் துறை, போட்டி தேர்வுகளில் வெற்றி, இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் அதற்குண்டான ஒரு அமைப்பையும் நிறைய அனுகூலமான பலன்களை பெறுவதற்கு ஒரு அஸ்திவாரமாக வருகிறது. நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உடம்புல வந்து கொஞ்சம் எடை கூடும். அதனால் வந்து இந்த ஃபிட்னஸ், டயட்டு, வாக்கிங் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதுவே போதுமானது. இந்த கூட்டணி உங்களுக்கு மேலும் மேலும் ஒரு ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தான் இருக்கிறது. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.